ஏன்டா கோமடி தெரியா ஒத்த கால்ல நோண்டிட்டு வர்ற?
வயித்து வலிக்குன்னு.
வயித்து வலிக்கு ஏன் கால் நோண்டுற?
ஏதாவது மருந்து இருந்தா சொல்லுங்கண்ணே.
வயித்து வலிக்கு மருந்தா? ரெண்டு இட்லி கெட்டி சட்னி வச்சு சாப்பிடு, வலி நின்னு போயிடும்.
விளையாடாதீங்கண்ணே.
டேய் ஏண்டா, நான் என்ன டாக்டர் ஆலினால் அழகராஜா எம்பிபிஎஸ் போனாடா மாட்டிருக்கிறேன்? இது சைக்கிள் கடைடா, இங்க வந்து வயித்து வலிக்கு மருந்து கேக்குறிய, மண்டையில ஏதாவது இருக்கா? ஏய், அடுத்த ஜென்மத்திலேயாவது மனுஷனா போறங்கடா, போடா. நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன். ஏண்டா ரேஷன் கடைக்கு போலியா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால லீவு.
ஏன் ரொம்ப நேரமா குனிஞ்சிட்டு இருக்கிற?
துணி கீழே விழுந்துடுச்சு.
எடுக்க முடியலையா? எடுக்க முடியாது, பையி மண்ணோட மண்ணா ஒட்டிருச்சு.
என்னங்க, குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணும்.
தண்ணியா? அக்கா உள்ளதா இருக்கிறா, போய் வாங்கி குடிச்சிட்டு போ.
பரவாயில்ல, நான் கோயிலுக்கு போறேன், அங்க போய் குடிச்சுக்கிறேன். ஆமா, நான் கோயிலுக்கு போறேன், அங்க போய் குடிச்சுக்கிறேன். நான் கோயிலுக்கு போறேன், கோயிலுக்கு.
யாருக்கிட்ட சொல்லிட்டு போற?